அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. அதாவது இனி வரக்கூடிய அடுத்த இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மகர ராசிக்காரங்களை அசைச்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் நீங்கள் என்ன தான் கஷ்டம் பட்டுட்டு வந்திருந்தீங்க அப்படின்னாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இனி எல்லாமே உங்களுக்கு மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழரை சனியில இருந்து விடுதலை அடையக்கூடிய மகர ராசிக்காரர்கள் வரக்கூடிய இந்த புத்தாண்டு சனி பெயர்ச்சியால் என்னென்ன நன்மைகளை பெற போகிறாங்க, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான பரிகாரங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கடந்த வருடங்களில் நீங்கள் இது மாதிரியான நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு வந்துட்டேன், இனி வரக்கூடிய வருடம் எனக்கு எந்த மாதிரியான நன்மைகளை செய்யும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டுல மீன ராசியை நோக்கி பயணிக்க இருக்காரு. கணக்கை முடிக்கக்கூடிய கடவுள் சனி பகவான். கால புருஷ சக்கரம் மேஷத்தில் ஆரம்பித்து மீனத்தில் முடியும். மீனத்தில் சனி பிரவேசிக்கும் போது அதனுடைய மொத்த சுற்று நிறைவடைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாரபட்சமே இல்லாமல் தண்டனை மற்றும் நல்ல பலன்களை வழங்கக்கூடிய நீதிபதி தான் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டது என அனைத்துமே கர்மங்களுக்கும் ஏற்ற அனைத்து பலன்களையும் அள்ளி தருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இதே போல் மகர ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசியில் உங்களுடைய ராசி என்ன என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் Urchagam Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி எந்தெந்த பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் குறிப்பாக உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திக்காத எல்லா பிரச்சனைகளையும் இந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பாங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் லீகல் இல்லீகல் என அனைத்து பிரச்சனையாலும் அவதிப்பட்டு வந்திருப்பாங்க. கடன், நோய், வழக்குகள் என மொழி தெரியாத ஊரில் கூட பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். எதிரி தொல்லை, சத்ரு தொல்லை, வம்பு வழக்கு போன்றவற்றால் அவதிப்பட்டு வந்திருப்பாங்க. குரு பெயர்ச்சியால் கொஞ்சம் தப்பித்திருந்த இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு மகத்தான ஆண்டாக அமையும்.
பூரணமாக ஏழரை சனியில இருந்து விடுபடுகிறார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு அடுத்தது இருபத்தி இரண்டரை ஆண்டுகளுக்கு இனி இவர்களுடைய வாழ்க்கையில யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன் தான் இருக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே கண்டிப்பாக இவர்களுக்கு வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கே அவமானப்பட்டார்களோ, எங்கே தொலைந்தார்களோ அங்கே சாதித்து காட்டக்கூடிய காலம் இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு. விட்டதை பிடிக்கக்கூடிய காலகட்டம். பொது தளத்தில் அங்கீகரிக்கப்படுவாங்க. சபையில இவங்களுக்கு குரல் இனி எடுபடும். குழந்தை, பூர்வீக சொத்து, இடம் தொடர்பான விஷயங்கள்ல கடும் பாதிப்பை சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி நல்ல பலன்களே கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இனி வெற்றி பாதை அப்படின்னு சொல்லலாம். மேலும் சனி ஆட்சி பெற்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏழரை சனி நடந்து வந்தாலும் பல்வேறு நன்மைகளையும் சனி பகவான் கட்டாயம் கொடுத்திருப்பாரு. ஏழரையால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நல்ல பலன்களை சனி பகவான் கொடுக்க போகிறார். இனி உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நடக்க போகுது. நினைத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுடைய இலக்குகளை நோக்கி வேகமாக முன்னேறுவீங்க. புதிய வீட்டுக்கு மாறக்கூடிய யோகமும் உண்டு. நீண்ட நாள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வங்கி கடன் தொடர்பான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மனக்குறைகள், பாரங்கள் குறையும். குடும்பத்தில் குழப்பங்கள், பயங்கள் உங்களுக்கு எல்லாமே இருக்கலாம். ம அது எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். மகத்தான ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஆண்டு. சரி, தவிர்க்க வேண்டிய விஷயங்களா மகர ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை தொடர்பான விஷயங்கள்ல ஏறுமுகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக வீட்டை பார்க்கிறாரு. இது புத்திரஸ்தானம். அதனால குழந்தைகள் விஷயத்துல நீங்க கவனமாக இருக்கணும். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக ஈடுபடுவது நல்லது. இது மட்டும் இல்லாமல் குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்காரு. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால நீங்கள் பயன்படுத்தும் வார்த்தைகள் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தணும். கல்வியில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்காரர்கள் வைராகியமாகவும் தங்களுக்கு பிடித்த விஷயங்களில் பிடிவாதத்தோடும் செயல்பட்டு வருவீங்க. எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதனுடைய எல்லை வர செல்வீங்க. எனவே அதனை ஆக்கப்பூர்வமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறதுல பயன்படுத்திக்கணும். வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கைகூடும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு, அதாவது மகர ராசிக்கார பெண்களுக்கு இனி வரக்கூடிய வருடத்தில் பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி அனுகூலமாக உங்களுக்கு இருக்கும். புத்து அதே போல் புத்திரக்காரகன் குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை பார்க்கறதால உடல்ல உஷ்ணம் அதிகரிக்கலாம். தேவையான இயற்கை வைத்தியங்களை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. குழந்தைகளுடைய விஷயத்துல நீங்கள் டென்ஷனாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நன்மையை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதாவது நீங்கள் பொறுப்போடு பார்த்து கவனித்து நான் மேற்பட் மேற்கொண்டு அனைத்தையும் நடத்தி செல்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பரிகாரங்களாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிரத்யேகமான பரிகாரங்கள் தேவையில்லை. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கிரகத்துக்கு பரிகாரங்கள் செய்யலாம். பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். நூற்றுக்கும் இருநூறு நூற்றுக்கு இருநூறு மதிப்பெண்கள் வாழ்க்கையில பெற்று கொடி கட்டி நாட்டக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையான பலன்களை நிறைய தர இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராக இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதாரம் எப்படி இருக்கும் என்ற கேள்வி இருக்கும். கடந்த ஏழரை ஆண்டுகளாக சனியினுடைய பிடியில சிக்கி தவித்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கேள்வி அதிகமாகவே இருக்கும். அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதிநிலையை பொறுத்தவரையிலும் கடந்த ஆண்டை விட சிறப்பாகவே இருக்கும். எப்போதும் பணத்தை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். இது உங்களுக்கு கஷ்ட காலத்துல கை கொடுக்கும். ஆனா சனி மற்றும் ராகுவின் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதால கைக்கு வரக்கூடிய பணத்தை கெட்டியாக பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா வந்த இடமே தெரியாம மறைந்து போகும், அதாவது செலவாகிடும். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, நிலம், கட்டிடம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம், கட்டிடம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே மார்ச் மாதத்துக்கு பிறகுதான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். ஏன் அப்படின்னா சனி பெயர்ச்சி நிகழ இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியோடு உங்களுடைய ஏழரை சனி காலம் முடியுது. அதன் பிறகு என்ன அமோகமான வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லலாம். இதுவரையிலும் உங்களுக்கு எதில் எல்லாம் கஷ்டம் இருந்துச்சோ அது எல்லாமே இனி யோகமான பலனாகத்தான் மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாம். சனி போகும்போது மொத்தமாக கொடுத்துட்டு தான் போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சனி உங்களுக்கு போகும்போது மொத்தமாகத்தான் கொடுத்துட்டு போவார். தலைகீழாக வாழ்க்கை மாறும். இனி கட்டக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும். அதாவது உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம் தான் சொல்கிறாங்க. கட்டிய வீடு பாதியில் நின்றாலும் கூட இனி மீண்டும் அதற்கான வேலையை தொடங்குவீங்க. பண வரவு கண்டிப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இதில் நீங்கள் விரும்பிய உங்களுக்கு பிடித்த வண்ணத்தில் வண்டி வாகனம் இவை எல்லாமே அமையும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்களே கிடைக்கும். இருந்தாலும் கடந்த ஆண்டை விட சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஜனவரி முதல் மார்ச் வரை சனியினுடைய கடைசி ஏழரை கட்டம் அப்படின்னு சொல்றதால தொழிலில் மந்த நிலை இருக்கலாம். மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களை விட்டு சனி பகவான் முற்றிலும் விலகக்கூடிய நிலை. தொழில் வாழ்க்கையில் ஓரளவு சாதகமான பலன் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதால இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி புதன் பெயர்ச்சியும் சாதகமான பலனையே கொடுக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் கடினமாக உழைத்து அதற்கான பலனை கண்டிப்பாக பெறுவீங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்த வருடம் பலன்கள் எப்படி அமைகிறது என்று நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.